தேசிய ஊட்டச்சத்து மாதம், குடிமராமத்து பணிகள், நீர் மேலாண்மை திட்டம், மழைநீர் சேகரிப்பு உள்ளிட்டவைகள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் மினி மாரத்தான் போட்டியினை நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷில்பா பிரபாகர் சதீஷ் தொடங்கி வைத்தார். திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இருந்து தேசிய ஊட்டச்சத்து மாதம், குடிமராமத்து பணிகள், நீர் மேலாண்மை திட்டம், மழைநீர் சேகரிப்பு உள்ளிட்டவைகள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக மினி மாரத்தான் போட்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள வளாகத்தில் வைத்து நடைபெற்றது. நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷில்பா பிரபாகர் சதீஷ் கலந்து கொண்டு மினி மாரத்தான் போட்டியினை தீபம் ஏற்றி துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஊரக வளர்ச்சி திட்ட முகமை திட்ட இயக்குனர் பழனி, ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் ஜெயசூர்யா, செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் செந்தில், பாளையங்கோட்டை வட்டாட்சியர் பாலசுப்ரமணியன், செஞ்சிலுவை சங்க பொறுப்பாளர் சபேசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். இன்று திருநெல்வேலி மாவட்டத்தில் போஷன் அபியான் மற்றும் ஜல் சக்தி அபியான் சார்பில் ஒரு ஹியூமன் ரேலி வந்து திருநெல்வேலியிலிருந்து ராதாபுரம் வரைக்கும் ரேலி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். போஷன் அபியான்ன்றது லாஸ்ட் இயர்லேருந்து நடந்து கொண்டு வந்திருக்கிற ஒரு mission. Mainly 0 to 5 years குழந்தைகளுக்கு ICDS department மூலமாக நியூட்ரிஷ்னல் ஆஸ்பெக்ட்ஸ் வந்து அனைவருக்கும் சொல்லிக் கொடுக்கறது தான் இந்த போஷன் அபியானுடைய முக்கிய நோக்கம். ஸோ அதில் இந்த மாதம் செப்டம்பர் வந்து போஷன் மந்த் ஃபார் நியூட்ரிஷன் அன்றது செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதில் this rally வந்து இங்கேருந்து ஒரு human rally has gone. So இந்த ரேலியில் we try spread the message for nutrition. So nutritional food சாப்பிட்றது and avoiding junk food and taking care of the health. So இது எல்லாமே வந்து நம்ம நியூட்ரிஷனல் மிஷனுடைய ஒரு பார்ட். ஸோ அதே மாதிரி ஜல்சக்தி அபியான் வந்து லாஸ்ட் 3 மந்த்ஸாக வந்து நம்ம டிஸ்ட்ரிக்டில் வந்து ஒரு 18 ஃபிர்கால நம்ம நிறைய ஆக்டிவிட்டீஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஜல்சக்தி அபியானில் mainly conservation of water bodies, renovation of water bodies, afforestation இது எல்லாமே சேர்ந்து நிறைய ஆக்டிவிட்டீஸ் பண்ணிட்டு இப்போது நம்ம நேஷ்னல் லெவலில் நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கும். ஸோ மெயின்லி வாட்டர் கன்சர்வேஷன், தண்ணீருடைய முக்கியத்துவம், கன்சர்வேஷன், ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங், இது எல்லா தீம்ஸும் வந்து மக்களுக்கு சொல்கிற மாதிரி அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுற மாதிரி கூட இந்த ரேலியில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம்.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.